புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் முத்தமிழ் பாசறை சார்பாக 15ஆம் ஆண்டு தமிழர் திருநாள் விழாவினை முன்னிட்டு தமிழன்னை ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பொன்னமராவதி வர்த்தக கழக தலைவர் கொடியசைத்து துவங்கி வைத்த ஊர்வலமானது சேங்கை ஊரணியிலிருந்து புறப்பட்டு பொன்னுப்புதுப்பட்டி, மேலரத வீதி, அண்ணா சாலை, பேருந்து நிலையம் என நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தது. வழிநெடுகிலும் ஜல்லிக்கட்டு காளை மாடு, சிலம்பாட்டம், கோலாட்டம், குடும்பாட்டம், நையாண்டி மேளம், மானாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் என தாரை தப்பட்டைகள் முழங்க பல்வேறு பாரம்பரிய நிகழ்வுகளுடன் ஊர்வலமானது வள்ளுவர் அரங்கம் வந்தடைந்தது. இந்நிகழ்வை வழிநெடுகிலும் நூற்றுக்கணக்கான மற்றும் பொதுமக்கள், வணிகர்கள் கண்டு ரசித்தனர். மேலும் இந்நிகழ்வில் முத்தமிழ் பாசறை நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள், இலக்கியவாதிகள், வணிகர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.